டாஸ்மாக் ஓட்டுறான், யாருடைய ஆட்சி இது? டாஸ்மாக்ல 10 ரூபாய் லஞ்சம் வாங்குற யாருடைய ஆட்சி? ஸ்டாலின் ஆட்சி இல்லையா? நீ சட்டம் உனக்கு இருக்கா? இது காவல்துறைக்கு துறைக்கு தெரியாம நடக்குதா? நான் கேட்கிறேன், இதெல்லாம் நடக்குது இல்ல? இந்த ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போற? இது எல்லாவருக்கும் 2026 மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி தமிழகத்தில் அமையும். அப்பொழுது நீ எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறாய் என்பதை மட்டும் மறந்துடாத. நீ ஏதோ சும்மா போய் பொம்மை மாதிரி சுத்தினே வந்து கணக்காட்டின்னு இருக்கிற, இது மீண்டும் மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிற. நான் தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க, முன்னாடி கேட்குறேன். ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். பொங்கலுக்கு 2500 ரூபா பணமும் பொங்கல் தொகுப்பும் கொடுத்த ஒரே முதலமைச்சர் ஆனால் எடப்பாடியார் அவர்கள். இது கொடுக்குறான் பாருங்க, கரும்பு ஒரு கரும்பு கொடுக்குறானா, இன்னும் கொஞ்சம் அரிசி கொடுக்குறானா. இதை வாங்குறதுக்கு 33 லட்சம் பேர் வாங்கலைன்னு கணக்கு சொல்கிறாங்க. 33 லட்சம் மக்கள் குடும்ப அட்டைக்காரர்கள் வாங்கலை. அப்படி ஒரு ஆட்சியை இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிற. ஏன் இன்னும் கூட சொல்றேன், நான் கேட்குறேன், இந்த ஆட்சியினுடைய அவலங்கள் என்னன்னு சொன்னா, நீ சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குதா? உங்களுடைய ஆட்சியில 14 மாமன்ற உறுப்பினர்கள் மேல புகார் நான் சொல்லப்பா, சென்னை மாநகராட்சி உள்ள அதிகாரிகள் சொல்றான். திமுகவுடைய மாமன்ற உறுப்பினர்கள் சிண்டிகேட் போட்டு பணத்தை சம்பாதித்து இந்த ஆட்சிக்கு அவப்பெயரை உண்டாக்குகிறார் என்று சொல்ற. எந்த மாமன்ற உறுப்பினர் நடவடிக்கை எடுத்த? அம்மா கிட்ட மாமன்ற உறுப்பினர் நடவடிக்கை போனா உடனடியே நடவடிக்கை எடுத்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த திருவத்தூர் மட்டும் நான் 14 பேர்கிட்ட போகல, திருவத்தூர்ல மட்டும் 5வது வட்ட மாமன்ற உறுப்பினர் நம்முடைய சாட்சாத் எம்எல்ஏ சங்கருடைய சகோதரர் சொக்கலிங்கம், 11ஆம் வட்ட மாமன்ற உறுப்பினர் சரண்யா கலைவாணன், 13ஆம் வட்டத்துடைய மாமன்ற உறுப்பினர் ராஜாவுடைய மனைவி சுசீலா ராஜா, 3 பேரும் சிண்டிகேட் போட்டு அங்கே போகக்கூடிய குடிநீர் குழாய்க்கு போனாலும் சரி, ட்ரைனேஜ் கேட்டாலும் சரி, வரி போட்டு இவங்க தான் அதிகாரிகளை தவிர இங்கே ஜோனல் ஆஃபீஸரோ இஇஓ ஜேஇஓ கிடையாது. இவங்க தான் எல்லாமே அனைத்துமே என்று செய்கிறார்கள் என்ற தகவலை விசாரித்து இதை இன்னைக்கு இந்த மாநகராட்சி அதிகாரிகளே இந்த தவறை இந்தியா இதில் இந்து பத்திரிகையில எழுதி வெளியிட்டு இருக்கான்னு சொன்னால் உடைய நடவடிக்கை என்ன எடுத்திருக்க? இந்த 14 மாமன்ற உரிமை நடவடிக்கை எடுக்க வேணாமா? அந்த கட்சி விட்டு நீக்கி இருக்க வேணாமா? நீ உண்மையான ஆட்சி நடத்தின பண்ணணுமா இல்லையா?
பண்ணுமா இல்லையா? ஏன் பண்ணல? பண்றவர் என்ன பண்ணியிருக்க? சிண்டிகேட் மூலம் இவங்க அனைத்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறாங்க. இது இல்லாமல் இப்போ எனக்கு முன்னாடி பேசும்போது சொன்னார் யார், நம்ம புதுகை பாண்டியன். திருவத்தூருக்கு நான் எம்எல்ஏ ஆகி 2011 எம்எல்ஏ, 12வது சட்டமன்ற 12வது வருஷத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலில் கொடுத்த ஒரு 10 கலைக்கல்லூரியில் திருவொற்றியூருக்கு கலைக்கல்லூரியை வழங்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 2012, இன்னைக்குன்னா 2025, 13 ஆண்டு காலம். இதுக்கு திமுக ஆட்சியில் நீங்கள் கல்லூரி கட்டுறதுக்கு இடம் கொடுத்து சந்தோஷம், அதுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கு ஒருத்தன் கான்ட்ராக்ட் எடுக்கிறான். அந்த கான்ட்ராக்ட்காரனை மிரட்டி அவனை அமுச்சிட்டு எம்எல்ஏவுடைய பினாமியாக இருக்கக்கூடிய முகுந்தங்கிட்ட அந்த வேலையை கொடுத்து 19 கோடி வேலையை எடுத்து செய்கிற. 19 கோடி வேலையை அவன் செய்யலை, கான்ட்ராக்ட்காரன் செய்யலை, செய்கிறவன் முகுந்தன். முகுந்தன் யாரு? எம்எல்ஏவுடைய பினாமி. நான் வாக்கிங் போகிறப்பெல்லாம் பார்க்குறேன், உள்ளே இருந்து லாரியில் மண்ணாக அடிச்சுட்டு இருக்கிறான். இப்போ பாருங்கள், சங்கர் வீட்டு எதிரில் மண்ணை கொட்டி வச்சுப்போம் பாருங்க. அந்த மண்ணு கிடையாது, இதெல்லாம் எடுத்து வித்துட்டான். டேரஸில் போய் எல்லாத்தையும் எடுத்து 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 வித்துட்டான். அதுக்கு வேற கான்ட்ராக்டுக்காரனை விடாம இதை பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னால் இது உன்னுடைய ஆட்சியில் நியாயமாக நடக்கிறியா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கண்டிக்க முடியல, ஒரு கவுன்சிலரை கண்டிக்க முடியல, ஒரு தவறு நடக்கிறவனை கண்டிக்க முடியாத ஒரு முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர். இந்த முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்பணுமா இல்லையா? தமிழக மக்கள் முடிவு செய்ய வேண்டும், திருவொற்றியூர் வாக்காளர் பெருமக்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் இவங்க வந்து பண்ணுற வேலை என்னன்னா, என்ன சொன்னார் எனக்கு முன்னாடி பேசும்போது, சாத்துமா நகரில் ஒரு ஸ்கூல் இருக்குது, பிரைமரி ஸ்கூல். அந்த ஸ்கூல் 8 கிரவுண்ட் இடத்த பிளாட் போட்டு விற்கிறான். பள்ளிக்கூடத்தில் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த பிளே கிரவுண்டை காட்டி தான் அவன் பர்மிஷனே வாங்குறான். அந்த பிளே கிரவுண்டை நீ போய் அவன் விற்கிறான், பிளாட் போட்டு விற்கிறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? இதில் நான் அன்றைக்கே பேசினேன், நான் இன்னைக்கு பேசக்கூடாது, இன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் பேச வேண்டியதை நான் உடனே பேசணுன்ற மாதிரி பேசினேன். 50 லட்ச ரூபா எம்எல்ஏவும், 40 லட்சம் சேர்மனும், 10 லட்சம் சுசீலா ராஜா 1 கோடி ரூபா லஞ்சம். ஏன் அது ஒரு ஸ்கொயர் ஃபீட் 4000 ரூபாய்க்கு வாங்கி ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ விற்கிறாங்க தெரியுமா? 12,000 விற்கிறான். அதை பிளாட் போட்டு விற்கிறான். இதுக்கு பர்மிஷனுக்கு அப்ளை பண்ணுறான். நான் எல்லாத்துக்கும் மனு கொடுத்துருக்கேன், மாநகராட்சி கமிஷனருக்கு, ஆர்டிசிக்கு, ஜோனல் ஆஃபீஸருக்கு, இஇக்கு, இதுக்கு பர்மிஷன் கொடுக்குற இஇக்கு, எஸ்சிக்கு, சிஇக்கு கொடுத்துருக்கேன். கொடுக்கக்கூடாதுன்னு. இதையும் மீறி கொடுத்தா நீதிமன்றத்திற்கு சென்று அந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டியது. அது விளையாடக்கூடிய விளையாட்டு மைதானம். இதை கூட நீ வந்து அது வித்துக்கடா, துட்டு சம்பாரிச்சுக்கன்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு தேவையா? இதை